வணக்கம் சார், திருக்குட்டி கார்ஸ் காஞ்சிபுரம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி Maruti Alto 800 2016 மாடலு, 3 ஓனரு, வெறும் 45,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி, நல்ல குவாலிட்டியான வண்டி. ஓனர் மட்டும் தான் 3 ஓனரு. மற்றபடி வண்டி வந்து நல்ல கண்டிஷனு. கஸ்டமர் வந்து 3 லட்ச ரூபா கேட்குறாரு. சரி சாரி, 2 லட்சம் கேட்குறாரு. ஆனால் 2 லட்சம் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டி வந்து யாருன்னா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ கிடைக்கும். நன்றி, வணக்கம். வணக்கம் சார், திருக்குட்டி கார்ஸ் காஞ்சிபுரம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி Maruti Alto 800 2016 மாடலு, 3 ஓனரு, வெறும் 45,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆகாத வண்டி, நல்ல குவாலிட்டியான வண்டி. ஓனர் மட்டும் தான் 3 ஓனரு. மற்றபடி வண்டி வந்து நல்ல கண்டிஷனு. கஸ்டமர் வந்து 3 லட்ச ரூபா கேட்குறாரு. சரி சாரி, 2 லட்சம் கேட்குறாரு. ஆனால் 2 லட்சம் வந்து ஃபிக்ஸடு கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டி வந்து யாருன்னா தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ கிடைக்கும். நன்றி, வணக்கம்.